Krish-ஐ தத்தெடுக்க ஓகே சொன்ன Vijaya, Rohini போட்ட பிளான், அம்மா கொடுத்த அதிர்ச்சி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ரோகிணி பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகனை புதிய ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு உண்டான பிளான் போட்டிருக்கிற நிலையில் Vijaya பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு அதிர்ச்சி கொடுத்துருக்கிறாங்க. அதே நேரத்தில் Vijaya பேசின வார்த்தையை கேட்டு முத்துவும் பயங்கரமாக அதிர்ந்து போயிருக்கிறாரு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு வந்து சோகமாக இருக்கிறத பார்த்து அண்ணாமலை, போகும்போது சந்தோஷமாக தானே போனீங்க, இப்போ ஏன் மூஞ்சி சோகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதோட கிறிஷ் எப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரியாவும் அண்ணாமலை நல்லா விசாரிக்க, கிறிஷ் நல்லா தான்ப்பா இருக்கான், ஆனால் அவங்க பாட்டிக்கு தான் ரொம்ப உடம்பு சரியில்லை, படுத்துக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்கிறாரு. ஆனாலும் இந்த நிலமையில கூட அவங்க பொண்ணு வந்து பார்க்காம இருந்தால் எவ்வளோ ஒரு பெரிய ஃப்ராடாக அந்த பொண்ணு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி முத்து கோபப்படுறாரு. அந்த நேரத்தில் Vijaya வந்ததும் முத்து இந்த பேச்சை நிறுத்தி அமைதியாயிட்டு அதுக்கப்புறமா Vijaya போனதும் நாங்கள் கிறிஷை தத்தெடுக்க போகிறோம், அவங்க பாட்டிக்கிட்ட விஷயத்த சொல்லிட்டோம், அவங்க யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்க சம்மதிக்கலைனா கூட நாங்கள் கம்பல் பண்ணி அவனை கூட்டிகிட்டு வரதான் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இது எல்லாத்தையுமே கேட்டு ரோகிணி அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா Vijaya கிட்ட போயிட்டு ரோகிணி நடந்த விஷயத்த சொல்ல Vijaya அதிர்ச்சி எதுவுமே ஆகாமல் அந்த பையனை கூட்டிகிட்டு வரட்டும், அதுக்கப்புறமா அதையே நான் சாக்கா வச்சு அவங்கள வெளியே அனுப்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரியா Vijaya ஒரு பக்கம் பிளான் போட்டிருக்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ரோகிணி இவங்க தத்தெடுக்கிறத தடுப்பாங்கன்னு பார்த்தா இவங்களே இப்படி சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியான குழப்பத்தில் இருக்கிறாங்க. இனி இவங்க கிட்ட சொன்னால் சரிப்பட்டு வராது, இதுக்கு நாமளே எதனா முடிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியாவும் ரோகிணி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா தன்னுடைய ஃப்ரெண்டு வித்யாவோட போயிட்டு கிறிஷுக்கு ஸ்கூல் சேர்க்கறதுக்காக விசாரிக்கிறாங்க. அதுக்கு வித்யா சிட்டிக்கு வெளியே இவ்வளோ தூரத்தில் ஸ்கூல் பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரோகிணி ஆமாம், அந்த முத்துவும் மீனாவும் சிட்டிக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க கண்ணில் கிறிஷ் பட வேண்டாம்னா இந்த ஸ்கூல் தான் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வித்யா எனக்கு ஒரு ஐடியா தோணுது, நீயே பேசாமல் கிறிஷை தத்தெடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரோகிணி இதுதான் உன் ஐடியாவா, மனோஜ் இதுக்கெல்லாம் சம்மதிக்கவே மாட்டான், மனோஜ் சம்மதிச்சாலும் என்னுடைய மாமனார் சலங்கை கட்டிட்டு ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பிரின்சிபலை சந்திச்சு ஃபார்ம் வாங்கிக்கிட்டு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கிறாங்க. 2 நாட்களில் வந்து ஃபீஸ் கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லிட்டு வெளியே வராங்க. அதுக்கப்புறமா ரோகிணி தன்னுடைய அம்மாவுக்கு கால் பண்ணி புதுசாக வீடு பார்த்துட்டு ஸ்கூல் அட்மிஷன் வாங்கிட்டு அடுத்த வாரம் அவங்க 2 பேரையும் கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரோகிணியோட அம்மா ரொம்ப சந்தோஷம், இப்போயாச்சும் இந்த முடிவு எடுத்தியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த கட்டத்தில் பூ கட்டிக்கிட்டு இருந்த மீனா கிட்ட Vijaya பார்வதியோட வீட்டுக்கு நான் போகிறேன், எனக்கு மதியம் சாப்பாடு கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துடு அப்படிங்கிற மாதிரியா அதிகாரமாக சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்த முத்து அவள் பூ கட்டிக்கிட்டு இருக்கிறா, உங்களுக்காக அங்கே வரணும் அப்படின்னா நீங்கள் தான் அவளுக்கு பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு Vijaya ஒரு மாமியாருக்காக மருமகள் இதை கூட பண்ண மாட்டாளா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இதை கேட்டு முத்து பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலி வந்தது போல் நடிக்கிறாரு. ஸோ இப்படியா இந்த எபிசோடு வந்துட்டு முடியுது. சரி, நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.